சரி, நம்ம புது வீடு போய் பார்ப்போம். ஓகேங்களா?
அங்கே பழைய வீட்டில் இருக்கும்போது நிறையா அவங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டாக்குமெண்ட்ரி எடுக்கும் போதெல்லாம் ரொம்ப நாள் நாங்கள் அங்கேயே தங்கி இது இது பண்ணியிருக்கோம். தெரியும் எவ்வளோ கஷ்டம் அங்கே ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. இப்போ இந்த புது வீட்டில் மாறி பல மாதம் ஆகுது. நான் இன்னும் போய் அவங்கள பார்க்கல. இன்னைக்கு தான் வந்து பார்க்கறதுக்கான நேரம் கிடச்சிச்சு. ஹர்ஷினியோட புது வீடு எப்படி இருக்குது அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
நம்ம வந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடு ரொம்பவே அழகா வச்சிருக்கீங்க.
இல்லை மேடம், எங்களை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. இங்கே கூட நாங்கள் போகும்போது ஒரு போன மாதம் கேள்விப்பட்டோம்.
நீங்கெல்லாம் இங்க போய் வாழவே மாட்டீங்கன்னு சொன்னாங்க மேடம்.
ம்.
எங்களை
இன்னும்
எதனால?
நீங்கெல்லாம் போய் அந்த இடத்துல எல்லாம் இருக்க மாட்டீங்க, ஒரே நாள்ல ஓடி வந்துருப்பீங்க. இந்த இருட்டு இதெல்லாம் பார்த்தாக்கா அப்பத்துல இருந்தே பயப்படுவேன்.
ம்.
பாப்பாவும் பயப்படுறோம், அவரும் பயப்படுவார்.
இவர் சொல்லவே தேவையில்லை, நாங்க கொஞ்சம் தான் பயப்படுவோம், அதிகமா பயப்படுவோம்.
இந்த இருட்டு Total damage.
எதுனா பேய் படம், எதுனா ஒரு பேய் படம் வந்து படத்துல ஓடிட்டு இருக்குன்னா, பேய் படம் வந்து எதுனா வந்து படத்துல ஓடிட்டு இருக்குன்னா நான் பயப்படுவேன்.
என்ன இந்த வீடு வந்து ஒரு பேய் படமா
அவர் அவருக்கு நான் பயப்படவே மாட்டேன். அவர் அவர் வந்து இவரு பயப்படுறதுக்கு நீ பயப்படுவ, அதெல்லாம் பார்க்க கூடாது.
Nice nice.
நிறையா பேர் கேட்பாங்க மேடம், நிறையா விஷயத்தில். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கூட ஒரு கம்ப்ளைண்ட்டு ஏதோ ஒன்று கொடுக்க போகிறேன்னு வச்சுங்களேன், எங்கடா இருக்கிறான்னு கேட்பாங்க.
ம். ம்.
சார் இங்கே தான் சார், விவிக்குள் ஸ்ட்ரீட்டில் கொட்டா வச்சிருக்கிறேன் சார்.
ம். ம்.
பிளாட்ஃபார்மா நீ
பிளாட்ஃபார்மா?
ம்.
பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறியா அப்படின்னு ஒரு கேவலமாக பேசுவாங்க. இப்போ நினச்சி பார்க்குறேன், இப்போ எங்கடா இருக்கிற அப்படின்னு கேட்பேன். சார் இதுமாரி வேசார்படி சத்தியமூர்த்தி நகரில் டிடி பிளாக்ல வீட்டு நம்பர் இருபத்தி ஆறு சார், முதலமைச்சர் தான் கொடுத்தாரு அப்படின்னு இப்போ கௌரவமாக சொல்லலாம்ல.
ம். ம்.
அதெல்லாம் எங்கள் வாழ்நாளில் நடந்துக்குது மேடம்.
ம். ஸோ உங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி ஒன்று பிளான் பண்ணேன். பட் ஆனால் அது கொஞ்சம் அப்படியே சொதப்பலாயிட்டே இருந்தது. பட் இப்போ தான் ஒரு ப்ராப்பரான எங்களால் சர்ப்ரைஸ் கொடுக்க முடிஞ்சுது. இந்த வீட்டுக்கு வந்த உடனே ஒரு விஷயம் எல்லாமே இருக்கு, ஆனால் ஒரு விஷயம் மிஸ்ஸிங்காக இருக்குது. அந்த விஷயத்த நாங்கள் இன்னைக்கு உங்களுக்கு எங்கள் டீம் சார்பாக ஒன்று தரப்போகிறோம். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுவோம், அந்த சர்ப்ரைஸ் வந்துட்டுருக்கு. சரி, வைக்கப்படாதீங்க.
ம்.
ஓகே, சர்ப்ரைஸ் வந்துருச்சு. அவர் ரொம்ப பயப்படுறாரு.
எல்லாம் ரெடி இருக்கீங்க?
ஐயோ தோழர் இங்க
ஹாய் அம்மோ, எப்படி இருக்க?
வர வரேன்னு சரி உங்களை தான் ஃபோன் பண்ண நான்
நல்லா நல்லா இருக்கீங்களா? எப்போ நல்லா இருக்கீங்களா?
கொஞ்சம் இழைச்சிட்டு இருக்கிறீங்க.
அப்படியாக்கா,
நடிச்சிட்டு இருக்கிறீங்களா?
ஆமா,
நான் சொல்லிட்டேனே ரிச்சர்ட் அண்ணன் தான் வரல, அவர் தான் மனசு கஷ்டமா இருக்குதுன்னு.
எப்படி இருக்க? ம்
வாங்கண்ணா வாங்க
உட்காருங்க
என்ன தோழர், எப்படி இருக்கீங்க?
வாங்க உட்காருங்க.
உட்காருங்க எல்லாரும்.
சார், கூப்பிடுங்க.
ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ஹாய், நல்லா இருக்கேன்.
வாங்கண்ணா வாங்கண்ணா. பாருங்க தயார், உங்களை தான் மாட்டி வச்சுக்கிறேன். முத
ஓ, இது எப்போ?
சொல்லிட்டேனே தயா, உட்காருங்க முத.
சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஸோ வணக்கம் ரிச்சர்ட், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ வந்ததுக்கு ரொம்ப thanks. And அவங்களுக்கும் ரொம்ப நாளாக ஆசையாக இருந்தது நீங்கள் வரணும் அப்படின்றது. எப்படி இருந்தது சர்ப்ரைஸ், அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ கூட சொன்னேன் மேடம்,
ரொம்ப என்ன சொல்,
ம் ம்
அவர் வராதுதான் ஒரு குறை, வந்துட்டார்ல போதும் எங்களுக்கு, அவர் வந்தாலே போதும்.
அவரால தான் இந்த இந்த இடத்துல நாங்க உட்கார்றோம்னா அது அவர் தான் காரணமே.
ம் ஸோ ரிச்சர்ட், ஆக்சுவலி உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினச்சது என்னன்னா, நீங்கள் யதார்த்தமாக எடுத்த ஒரு வீடியோ அது ட்ரெண்ட் ஆச்சு. எல்லாரும் கடந்து போகிற மாதிரி நீங்கள் போயிருக்கலாம். பட் நீங்கள் கடந்து போகாமல் நீங்கள் இவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நீ முன் நீங்கள் முன்னாடி வந்ததுக்கான காரணம்?
தெரியல, அவ்வளோ எளிமையாக அதை கடந்து போக முடியுதுன்னு இல்லை, எதையுமே கடந்து போக முடியல. சமீபமாக நிறைய விஷயங்கள் அதுக்கு அடுத்தடுத்து நடந்துகிட்டு இருக்கு. நம்மக்கிட்ட ஒரு ஆர்ட் ஃபார்ம் இருக்குல்ல, நம்மகிட்ட மீடியான்னு ஒன்று இருக்குது, கையில் ஒரு கேமரா இருக்குது, சினிமான்ற ஒரு ஆர்ட் ஃபார்ம் இருக்குது. இது வெறும் ஒரு ஆர்ட், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லாமல் இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்சோ, ஒரு ஒரு லைஃப் சேஞ்சோ, இந்த மாதிரியான விஷயங்களை இது தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கு. அது நமக்கு வெளியே தெரியாமல் தான் இருக்கே தவிர அது தொடர்ந்து காலங்காலமாக வேற வேற வடிவத்தில் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ ரொம்ப நாளைக்கு முன்னாலலாம் பார்த்தீங்கன்னா எழுத்து வடிவத்தில் இருந்துச்சு, அடுத்து ஃபோட்டோஸில் இருந்துச்சு, இப்போ வந்து சினிமாவில் இருக்குது, வீடியோவாக இருக்குது. அப்போ இந்த ரெவல்யூஷன் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு, அது ஒவ்வொரு ஃபார்மில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு போது நம்ம ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறோம், அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸோ நீங்கள் ஹர்ஷினியோட ஸ்டோரி வந்து கேட்டீங்க. கேட்ட உடனே உங்கள் மைண்டில் என்ன ஃபஸ்ட்டு தோணுச்சு?
ஹர்ஷினி சிரிச்சுட்டு சிஎம் தாத்தான்னு கூப்பிட்ற வீடியோ பல மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. அப்போ இத்தனை பேருக்கும் வந்து சிரிச்ச முகத்தோடு இருக்க ஒரு குழந்தைய தான் தெரியும். அப்போ அவ பின்னால் அவளுக்கு இன்னொரு ஒரு முகம் இருக்குல்ல, இப்போ அதையும் வெளியே சொல்லணும் அப்படின்றதுனால தான் அதை டாக்குமெண்ட்ரியாக எடுத்தது. அதை எடுக்கும் போதெல்லாம் எங்களுக்கு தெரியாது இந்த மாதிரிலாம் நடக்கும். அடுத்து நம்ம எடுத்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும், முதல்ல ரெண்டு வருஷத்துல இப்படி ஒரு அமைப்பில் ஒரு வீட்டில் வந்து உட்காருவோம்லாம் தெரியாது.
ஆ சரி.
ஆனால் அதை பண்ணணும், என்னமோ எனக்குள்ளே அது இருந்துகிட்டே இருந்துச்சு. மக்கள் பிரச்சனையை வந்து ஒரு ஒரு படமாக பண்ணணும், ஒரு டாக்குமெண்ட்ரியாக பண்ணணும் அப்படின்னு.
ஸோ நீங்கள் பண்ண அந்த ஒரு டாக்குமெண்ட்ரி இன்னைக்கு ஒரு ஃபேமிலியே வந்துக்கிட்டு இன்னைக்கு அவங்க ட்ரீமாக நினச்ச ஒரு விஷயத்த கிடைக்க முடிஞ்சுது. இன்னைக்கு நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன தோணுது?
இல்லை, சந்தோஷமா இருக்கு. நான் இவ்வளோ நாள் வரல, நான் இப்போ தான் நானே வரேன். தெரியும் அவங்க பேசும்போது இன்னும் நிறைய பேர்கிட்ட அவங்க அந்த கஷ்டத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அவங்க எப்படி அதை உள்வாங்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் அன்னைக்கு லெவ லெவன்த்து படிச்சுட்டு தான் நினைக்கிறேன். அப்போ இங்கே வந்தபோது அப்போ ஒரு கையில் ஒரு கேமரா, ஒரு லென்ஸு, வாடகைக்கு ஒரு மைக்கு, அதை தூக்கிட்டு சேலத்துலேருந்து ஒரு பையன் இவங்களுக்கு டாக்குமெண்ட்ரி பண்ண வரான்.
ம்
அவங்கக்கிட்ட அவங்க மொத்த கதையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வீடு இல்லாமல் இருக்கும், இவ்வளோ வீடு இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம், அங்கே இருக்கிற அந்த சூழல் கஷ்டம், அதில் பாப்பாவுக்கு அடிபட்டா ரத்தம் நிற்காமல் வந்துட்டு இருக்கோம், இவ்வளோ பிரச்சனைகளோட நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. அதை அந்த பையன் டாக்குமெண்ட்ரியாக எடுக்கிறான், எடுத்து போடுறான். அதை பார்த்து சிஎம் நேரில் கூப்பிட்டு பாராட்டுவார், வீடு கொடுப்பாரு, அந்த குழந்தைக்கு ஒரு முத்தம் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோமா? அப்போ இந்த ஜேர்னி நல்லா இருக்குல்ல இப்போ உட்காந்து பேசும்போது நினைக்கும் போது.
ஓகே. ஸோ நீங்க டாக்குமெண்ட்ரி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ப்ராசஸ்லாம் எப்படி நடந்துச்சு? என்னென்னலாம் நடந்துச்சு? ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படி சொல்லுங்க.
இன்னி வரைக்கும் எனக்கு இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. ஆனால் ஒன்று, நம்ம செய்கிற வேலையை கரெக்டாக நியாயமாக பண்ணிட்டோம்னா அது நம்மளை அடுத்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிடும்.
அங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரி தான் தூக்கம் இல்ல அப்படின்ட்டு. இந்த வீட்ல முதல் முறையா நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தோணுன முதல் விஷயம் என்னது? இந்த வீடே உங்க இப்போ உங்களுக்கு சொந்தம். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வீடு உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு என்ன தோணுச்சு இந்த வீட்டுக்குள்ள முதல் தடவையா வரும்போது?
நிம்மதியான வாழ்க்கை வாழ போகிறோம் அப்படின்னு தோணுச்சு.
ம். கிடைச்சதா?
கிடைச்சது.
அங்கே பிளாட்ஃபார்மில் அதான் மேடம், அந்த ஸ்ட்ரீட்டில் தூங்கும் போதோ ப கொட்டாவண்டை தூங்கும் போதோ டைமிங்கே தெரியாது. பன்னெண்டு மணிக்கு தூங்குவோமா ஒரு மணிக்கு தூங்குவோமா நைட்டுன்னு. ஏன்னா இப்படி தான் சாப்பிடுவோம். கொஞ்ச நேரத்தில் அப்படியே குழந்தை தூங்குதான்னு பார்த்தோன்னா அப்படியே மூச்சுன்னு இருப்போம். டைம் அங்கே ரிப்பன் பில்டிங்கில் பெல் அடிக்கும், ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி பெல் அடிக்கும். அந்த பெல் அடிக்கும் போது டைம் பதினொன்று பன்னெண்டு, நேரம் ஜாம் இல்லாத தூங்குவோம். காலையில் எழுந்து ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் வேலைக்கு ஓடிடணும். இப்போ வந்து கரெக்டாக ஷார்ப்பாக எட்டு மணிக்கெல்லாம் மூணு பேரும் தூங்கிடுறோம்.
ம்.
இந்த தூக்கம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எட்டு மணிக்கெல்லாம் நாங்கள் வாழ்நாளில் தூங்குனதே கிடையாது. எதனா உடம்பு சரியில்லாதவனா படுத்துருக்கலாம். இப்போ நார்மலாக எங்களோட தூக்கம் எட்டு, அதிகபட்சம் எட்டரை. ஷார்ப்பாக போய் உள்ளே போய் பார்த்தோன்னா காலையில் கரெக்டாக ஆறு மணிக்கு இங்கே ஒரு மாதாம்மா பில்லு இருக்குது.
ம்.
அந்த பில்லு ஆறு பில்லு வச்சுட்டுனா காலையில் எழுந்து வேலைக்கு போயிடுவோம். நிம்மதியான தூக்கம் இன்றைக்கி தான்.
ம்.
அதான் சொல்கிறோமே, தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதமாக நிம்மதியான தூக்கம் தூங்கின்னு இருக்கோம். இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை, பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை அந்த அஞ்சு ரூபா கொசு மருந்து மேடம், அதை தான் வாங்கி பூசிப்போம்.
ம்.
கை கால் முகம் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் ஓப்பனாக இருக்குது ட்ரெஸ் இல்லாத இடத்துலலாம் ஃபுல்லாக தேய்ச்சாதான் அந்த கொசு கொஞ்ச நேரத்துக்கு கடிக்காமல் இருக்கும்.
ம்.
அது மருந்து கொஞ்ச நேரத்தில் போயிடுச்சுன்னா பத்து நிமிஷத்துலேயே போயிடும். மறுபடியும் எழுந்து மறுபடியும் தேய்க்கணும் கொசு மருந்து.
ம்.
இப்போ அதெல்லாம் இல்லாத நிம்மதியாக ஃபேன் போட்டு சுவிட்சு போட்டால் ஃபேன் ஓடுது, நிம்மதியாக தூங்குறோம்.
ஓகே.
குழந்தையும் அடிக்கடி ஏந்து பார்த்துக்க வேண்டிய வேலை கிடையாது.
ம்.
எலி வரும்,
ரோட்டில் இருந்தாக்கா பார்க்கணும்.
ம்.
அங்கே படுத்துன்னு சொல்லி எலி வருமா பூச்சி எதனா வந்து காதில் இதுவாகிடுமோன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து வச்சுக்கணும். இங்கே அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லாத நிம்மதியான தூக்கம் தூங்குறோம்.
ஸோ சிஎம் சார் வந்து வீட்டு பத்திரத்தை கையில கொடுத்த உடனே முதல் விஷயம் உங்க மைண்ட்ல வந்தது என்னது?
இது கனவான்னு சொல்லி தோணுச்சு மேடம் எங்களுக்கு. உண்மையாகவே கனவு மாதிரி இருக்குதே, இதெல்லாம் உண்மையாலுமே நடக்குதான்னு தோணுச்சு.
ஸோ ம்.
அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு.
ஸோ யா அடுத்து ரிச்சர்ட், நீங்கள் தான் இவ்வளோ ப்ராசஸ்க்கும் காரணம்.
அதை.
உங்க உங்களோட டாக்குமெண்ட்ரி இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையே அப் வேற லெவலில் சேஞ்ச் பண்ணியிருக்குது. உங்களுக்கு எவ்வளோ ப்ரௌடாக ஃபீலாக இருக்குது? அண்ட் உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்னெல்லாம் சொன்னாங்க, இது இவங்களுக்கு இப்படி ஒரு லைஃப் அமைஞ்சிருச்சு அப்படின்னு தெரிய வரும்போது?
பாராட்டுகள் நிறைய இருக்கு. இது ஒன்று நடந்துட்டதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் இன்னும் பொறுப்புகள் அதிகமாகுதுல்ல.
ம்
என்னவோ போட்டுட்டு இருந்தோம். இப்போ ஒரு டாக்குமெண்ட்ரி ஸ்டே ஸ்டேட் லெவலில் ரீச் ஆயிருச்சு, கவர்மெண்ட் பார்த்து செஞ்சுட்டாங்கன்னா இன்னும் அடுத்து அதுக்கு அடுத்து பண்ண வேண்டிய வேலைகளும் பொறுப்புகளும் அதிகமாகுது.
ரொம்பவே ஹாப்பி உங்களால் இந்த ஃபேமிலி இந்த அளவுக்கு வந்ததுக்கு. அண்ட் அம்மா இதுலேயும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும், கடைசி நிமிஷத்தில் பணம் புரட்ட முடியாமல் அண்ட் கடைசியாக உங்கள் அம்மா வந்துக்கிட்டு இதில் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அவங்களுக்கும் நாங்கள் எங்கள் டீம் சார்பாக thank you சொன்னோம் அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் ரொம்பவே thank you, நல்லாவே இருந்தது இன்னைக்கு. நிறைய விஷயம் ஹர்ஷினி அண்ட் அவங்க ஃபேமிலி எல்லாமே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் ரொம்பவே thank you, thank you so much.